இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது இன்றைய பத்திரிகைகளிலே வந்து பல விடயங்கள் மக்களுக்கான அறிவுறுத்தல்களாக வழங்கப்பட்டிருக்கின்றன. அதை நாங்கள் பார்க்கின்ற போது சாரதிகளை எடுத்துக்கொள்கின்ற போது சாரதிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இது அனைவருமே வந்து அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. என்று சொன்னால் இன்றைய நாட்களில் சாதாரணமாகவே விபத்துக்கள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றன. நாங்கள் சாதாரணமாக பார்க்கின்ற போது வருடத்துக்கு எத்தனையோ பேர் இறந்து கொண்டு செல்கிறார்கள், நாளுக்கு எத்தனையோ பேர் இறந்து கொண்டு செல்கிறார்கள். இவ்வாறாக விபத்துக்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. அது மாத்திரமில்லாமல் இந்த விபத்துகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய காலத்தில் மலைநாட்டில் எல்லாம் வந்து மண் சரிவுகள் நிகழ்த்து கொண்டிருக்கின்றன, மழை அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. இவ்வாறாக இருக்கின்ற போதெல்லாம் வீதியில் இந்த வளைவுகளிலே வழுக்குகின்ற வீதம் அதிகமாக இருக்க இருப்பதனால் வந்து சாரதிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் மழை காலங்களில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நேரங்களிலுமே நாங்கள் பயணம் செய்கின்ற போது மிக கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் அண்மையில் எத்தனையோ விடயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த எத்தனையோ விபத்துக்கள், எதிர்பாராத எத்தனையோ விபத்துக்களினால் வந்து உயிர்கள் அழிவை அழிய அழிவடைந்திருக்கின்றன நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் பார்க்கின்ற போது தேவையற்ற வகைகளில் நாங்கள் எங்களை உயிர் ஆபத்துக்கு கொண்டு செல்கின்றோம் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். வீதிகளில் பயணம் செய்கின்ற போது மிக மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் மாத்திரம் இருக்காமல் ஒவ்வொரு சாரதிகளும் மனதில் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் வீதியில் செல்கின்ற போது ஒரு குறித்த ஒரு வேகத்தில் குறித்த ஒரு வேகத்தில் குறித்த ஒரு பாதையினால் செல்ல வேண்டும் என்பது. என்று சொன்னால் ஒரு நபர் சரியாக தன்னுடைய பாதையில் வந்து கொண்டிருந்தாலும் கூட எதிரில் வருபவர் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விளைவில் பிழை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்ற போது சாதாரணமாக தனி தன்னுடைய பாதையில் வந்தவருக்கு கூட எத்தனையோ உயிராபத்துக்கள் நிகழக்கூடிய வண்ணம் இருக்கின்றன. உயிராபத்து நிகழ்ந்ததன் பிற்பாடு யார் மேல் பிழை என்று சிந்திப்பது ஒரு முட்டாள்தனமான காரியமாக இருக்கின்றது. அவ்வாறாக இல்லாமல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதில் ஒரு தீர்மானத்தோடு இருக்க வேண்டும். இந்த விபத்துக்களை நாங்கள் குறைத்துக் கொள்வதெல்லாம் எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றன. நாங்கள் அனைவரும் கவனமாக பயணிக்க வேண்டும். இன்றைய இந்த பத்திரிகைகளில் கூறப்பட்ட ஒரு விடயமும் அதுதான், சாரதிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இது தொடர்பான பல விடயங்கள் இந்த சமூக வலைத்தளங்களிலும் வந்து பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போதுதான் ஒரு இன்னொரு விடயம் வந்து பத்திரிகைகளில் வந்த விடயம் என்று சொல்லி பார்த்தால், இந்த பேஸ்புக் மூலம் வந்து களியாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் வந்து பல்கலைக்கழக மாணவர்களும் இருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் வந்து பிரசுரமாக இருக்கின்றது. இவற்றை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது இந்த பேஸ்புக் அது மாத்திரமில்லாமல் இந்த சமூக வலைதள பாவனைகள் எங்களுக்கு எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை வந்து நாங்கள் முதலில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நன்மை தீமை இந்த இரண்டுமே வந்து அனைத்து விடயங்களிலுமே இருக்கும். ஒவ்வொரு விடயங்களை எடுத்து நோக்கினாலும் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விடயங்கள் நன்மையாகவோ அல்லது தீமையாகவோ அமைந்து கொண்டுதான் இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் தான் நன்மையான விடயங்களை தேடி ஆராய்ந்து கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு இருக்கையிலே இந்த பேஸ்புக் மூலம் முகம் தெரியாத நண்பர்களூடாக, அதிலும் வந்து குறிப்பாக இந்த களியாட்ட நிகழ்வில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாக வந்து குறிப்பிடப்படுகின்றன. இந்த விடயங்கள் குறித்து நாங்கள் சிந்திக்கின்ற போது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். என்று சொன்னால் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் பிறருக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர்கள், தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளூடாக ஒழுக்கத்தையும் வளர்த்து வர வர வேண்டியவர்கள். அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களை பார்த்துத்தான் அடுத்தடுத்த கட்ட சந்ததியினர் வந்து வளரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறாக இவர்கள் இந்த பேஸ்புக் மூலம் இந்த களியாட்ட நிகழ்வுகள், போதைப் பொருள் பாவனை இவ்வாறாக சென்று கொண்டிருக்கின்ற போது அவர்கள் மத்தியில் இருக்கின்ற அந்த மற்றவர்கள் மற்றவர்கள் அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை வந்து அவர்கள் இல்லாத செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். மாணவர்கள் ஒவ்வொருவருமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கல்வி கற்பது மாத்திரம் எங்களுடைய நோக்கம் அல்ல, மாறாக ஒழுக்கத்தையும் நாங்கள் சேர்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை பாதையில் எந்தெந்த விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த விடயங்களை நாங்கள் செய்யக்கூடாது போன்ற விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நண்பர்களுடன் சேர்ந்து சென்றதாக வந்து அவர்கள் கூறப்படுகிறார்கள். நண்பர்களுடன் சேர்ந்து சென்றால் கூட நாங்கள் எந்த இடத்திற்கு செல்லுகின்றோம், எங்கு செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு தெளிவு எங்கள் மத்தியில் இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயற்பாட்டிலுமே வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த பத்திரிகைகளிலே வந்து இன்று முக்கியமான செய்திகள் மக்களுக்கு தேவைப்படுகின்ற, மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய பல விடயங்கள் பிரசுரமாக இருக்கின்றன. அதில் வந்து இந்த விடயம் ஒரு குறித்த விடயமாக இருக்கின்றது இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்ப இந்த விடயங்களை பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான விடயம், இந்த எலிக்காய்ச்சல் பரவல் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த மழையுடனான காலநிலை நிலவுவதால் இந்த எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து அதை தாண்டி தொற்றாளர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களில் மழை வீழ்ச்சி குறைவாக இருந்தாலும் மத்திய நாடு பிரதேசங்களில் அல்ல ஏனைய பிரதேசங்களில் மழை வீழ்ச்சி என்பது இந்த காலப்பகுதியிலே மிக அதிகரித்த தென்மேற்கு பருவமழை அதிகமாக காணப்படுகிறது. எனவே எலிக்காய்ச்சல் தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருவதால் இது தொடர்பாக மக்கள் மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். லெப்டோவைரஸ் எனக்கூடிய ஒரு வகை பாக்டீரியாவினால் இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படுகிறது. கடந்த வருடத்தினுடைய இறுதிப் பகுதிகளில் குறிப்பாக இந்த மழை காலங்களிலே வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்ட போதும் எங்களுடைய பிரதேசங்களிலே வடக்கு பகுதிகளிலே கூடுதலாக அதிகளவான மக்கள் இந்த எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளாகின்றார்கள். பல இறப்புகளையும் நாங்கள் சந்தி பார்க்கக்கூடிய அந்த தினசரி பத்திரிகைகளிலே காய்ச்சலால் மரணம், திடீர் காய்ச்சலால் மரணம், மர்ம காய்ச்சலால் மரணம், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மறுநாள் மரணம் என்று பல செய்திகளை பார்க்கக்கூடியது. அதுக்கான காரணங்கள் பின்னாளிலே எலிக்காய்ச்சல், பிறகு எலிக்காய்ச்சல் தொடர்பான தடுப்புகள், முன்னாயத்தங்கள், அறிவுறுத்தல்கள் எல்லாம் வழங்கப்பட்டு ஓரளவு அது கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. மழையுடனான சூழ்நிலை குறைந்த பிறகு எலிக்காய்ச்சல் ஒழிக்கப்பட்டது. மீண்டும் இந்த மழையுடனான சூழ்நிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் எலியினுடைய சிறுநீரிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு வகை பாக்டீரியாக்களினால் வந்து இந்த தொற்றுகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக மீண்டும் சிறுபோக நெற்பயிர் அறுவடை காலம் ஆரம்பித்திருக்கிற காலத்தால் இந்த காலம் மழை காலமும் இரு மழை காலமாகவும் இருக்கிற காரணத்தினால் இலகுவாக வயல்களில் உள்ள எலிகளினுடைய சிறுநீரிலிருந்து வெளியாகக்கூடிய இந்த பாக்டீரியாக்கள் வந்து தொற்றுக்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பொதுமக்கள் மிகவும் அறி அறிவுறுத்தலோடு செயற்பட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த வயல்வேலைகள் செய்பவர்கள், வயல்வெளிகளுக்குள் இருப்பவர்கள், அறுவடை பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள், நீர்நிலைகளுக்குள் செல்பவர்கள் எல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையற்ற விதத்திலே நீர்நிலைகளுக்குள் செல்லாதீர்கள். நீர்களிலே அறிமுகமில்லாத நீர் நீச்சல் இடங்களிலே நீந்தாதீர்கள், குளிக்காதீர்கள். அதே போல இந்த சேறுகள் சகதிகளுக்குள் கால்களை நினைக்காதீர்கள். விளையாட்டு மைதானங்கள் நீர் நீர் நிரம்பி காணப்பட்டால் அவற்றுக்குள்ளே நடந்து திரியாதீர்கள். வெறுங்கால்களுடன் நடந்து திரியாதீர்கள். தேவையற்ற விதமாக வயல்வெளிகளுக்குள் இறங்காதீர்கள் என்று பலதரப்பட்ட அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பின்பற்றி செயற்படுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இந்த அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடவும், காய்ச்சல் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடவும். ஏனென்றால் இது மற்ற காய்ச்சல் நோய்களைப் போலன்றி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்கிற காரணத்தால் எலிக்காய்ச்சல் தொடர்பாக மிகவும் அவதானமாகவும் விழிப்புணர்வு இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சிறுவர்கள், வயோதிபர்கள், கர்ப்பிணி பெண்கள், நாளடைந்த நோயாளர்கள் தொடர்பாகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்களும் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எனவே தேவையற்ற விதத்திலே நீர்நிலைகளுக்குள் இறங்குவது, நீர்கள் நீர்நிலைகளிலே கால்களை நினைப்பது, வீதிகளில் இருக்கக்கூடிய நீர்களிலே கால்களை நினைப்பது போன்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அவை எங்களை எலிக்காய்ச்சலிலிருந்து பாதுகாக்க உதவும் என்பதையும் பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தாண்டி இந்த வடக்கு மாகாணத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக காற்றினுடைய வேகம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக வடமாகாணத்தை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள், குறிப்பாக காங்கேசன்துறை, மன்னார் போன்ற கடல் பிராந்தியங்களில் இன்றைய தினத்திலே வந்து அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்றினுடைய வேகம் காணப்படும். இதனால் வந்து கடல் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். எனவே மறு அறிவித்தல் வரும் வரை மீனவர்கள், கடல்சார் தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள், கடற்படையினர் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துகள். அதேபோல வளிமண்டல திணைக்களத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய தொடர்ச்சியாக நீங்கள் கடற்தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே கடற்தொழிலில் ஈடுபடக்கூடிய மக்கள், அல்லது கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள், கடற்படையினர் என்பவர்கள் இந்த விடயம் தொடர்பாகவும் சிவப்பு எச்சரிக்கை விடப்படக்கூடிய வலயங்களுக்குள் உங்களுடைய தொழில்களுக்குள் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதையும் இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் வடமாநிலத்துக்கான சிவப்பு எச்சரிக்கை தொடர்பான விடயங்கள் முக்கியமாக பேசப்பட விடயங்களாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து இன்று கூறப்படுகின்ற ஒரு விடயம் என்று சொன்னால், சிறுவர்கள், அதிலும் வந்து குறிப்பாக இந்த முன்பள்ளி மாணவர்களை காய்ச்சல் இருந்தால் பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் இந்த காய்ச்சல் நாள் வந்து பிள்ளைகள் இந்த எலிக்காய்ச்சல் மாத்திரமல்லாமல் இப்பொழுது வந்து சிக்குன் குன்யா, அது மாத்திரமல்லாமல் டெங்கு போன்ற இந்த காய்ச்சல் வகைகளும் வந்து பரவப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதனால் வந்து எத்தனையோ பிள்ளைகள் உயிரிழந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆகவே வந்து பிள்ளைகளை மிக கவனமாக கண்காணியர்கள். அதில் சொல்லப்பட வேண்டிய சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது, வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் பற்றிய தகவல் வந்து அதிகமாக இருக்கின்றது. அதிலும் வந்து அவர்களுக்கு நாங்கள் குறிப்பாக அரிசி கஞ்சி, உப்பு கஞ்சி, வாழைப்பழம் போன்றவற்றை வழங்குவது வந்து அவசியம் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த சிறுவர்களுக்கெல்லாம் நோய் நிலைமை வருகின்ற போது நாங்கள் அவதானமானவர்களாக இருக்க வேண்டும். டெங்கு காய்ச்சலாக இருக்கட்டும், அல்லது சிக்குன் குன்யா காய்ச்சலாக இருக்கட்டும், எலி காய்ச்சலாக இருக்கட்டும், இவையெல்லாம் வந்து இன்றைய நாள்ல வந்து பரப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எத்தனையோ வகைகள் இருந்தாலுமே வந்து இந்த நோய்கள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒவ்வொருவரும் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை சரியான வழியில் நாங்கள் வளர்க்க வேண்டும். அவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அவர்களை வந்து நாங்கள் பாடசாலைக்கு ஏற்ப பாடசாலைக்கு அனுப்புவதை குறைத்து அந்த நேரங்களில் அவர்களுக்கான ஆரோக்கியமான உணவு வகைகளை வழங்க வேண்டும், மருந்துகளை வழங்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒரு பிரதான விடயமாக இருக்கின்றது. காய்ச்சல் உள்ள இந்த சிறுவர்களை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் என்று சொல்லி மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். என்று சொன்னால் அது பரவக்கூடிய அபாயங்கள் இருக்கின்றன. டெங்கு என்று சொல்லி நீங்கள் சாதாரணமாக காய்ச்சல் தானே என்று சொல்லி அனுப்பி விடுவீர்கள். ஆனால் இந்த தடிமன் காய்ச்சல் என்பது வந்து மற்றவர்கள் மத்தியில் பரப்பப்படுகின்ற போது அந்த குறித்த ஒரு நபரால் அநேகர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே நீங்கள் தொழிலுக்கு செல்வர்களாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு விடயங்களிலும் நீங்கள் வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் வந்து அந்த நோய்கள் ஏற்படுகின்ற போது, முடிந்த வரைக்குமே தொற்று நோய்கள் ஏற்படுகின்ற போது உங்களை நீங்கள் பாதுகாப்பது மாத்திரமல்லாமல் வந்து உங்களுடைய அந்த நோயை நீங்கள் மாற்றிக்கொள்ளும் வரைக்குமே வந்து மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் இருந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் வந்து இன்றைய நாட்களில் இருபது தொடக்கம் நாற்பது வயதுக்கு இடைப்பட்டவர்களிடையே அதிக அளவு வந்து இதே நோய் அதிகரித்திருக்கின்றது என்று கூட சொல்லப்படுகின்றது. இதற்காக வந்து பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த நோய் நிலைமைகளை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது இன்றைய நாட்களில் எங்களுடைய இந்த உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய இந்த உடற்பயிற்சி இல்லை, இது மட்டுமில்லாமல் பல விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய நாட்களில் எல்லோரும் வந்து ஒரு இயந்திரமயமாகிவிட்டோம் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். இந்த தகவல் தொடர்பா தொடர்பாடல் சாதனங்கள், அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த பல விடயங்களை கொண்டு எங்களுடைய வேலைகளை நாங்கள் இலகுவாக செய்து கொண்டிருப்பதனால் வந்து எங்களுடைய உடல் உழைப்பு என்பது மிக மிக குறைவடைந்து கொண்டே செல்லுகின்றது. முன்னரெல்லாம் அவ்வாறு இல்லை. ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் நடந்து போய் அந்த ஒரு குறித்த இடத்தில் வந்து அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். எல்லாம் என்று சொன்னால் ஒவ்வொரு இடத்திற்கு இடம் வந்து அந்த வேலை பளு வந்து மனிதனாலேயே வந்து அந்த வேலை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தது. இன்று என்ன இயந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன, மனிதன் அதை இயக்கி கொண்டிருக்கின்றான். அவ்வாறு இருக்கின்ற போது ஒரு குறித்த இடத்திலே இருந்து வேலை புரிவதனால், அது மாத்திரமல்லாமல் வந்து அந்த எங்களுடைய உடற்பயிற்சி இல்லாத ஒரு தன்மை. உடற்பயிற்சி என்பது மனிதனுக்கு மிக மிக முக்கியம். வயதில் இல்லை, எந்த வயதில் இருப்பவர்களும் வந்து உடற்பயிற்சி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். மிக மிக அவதானமாக இருப்போம். இந்த நோய் நிலைமைகளில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். விபத்துகளில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். தேவையற்ற விடயங்களில் ஈடுபடாமல் இந்த களியாட்ட நிகழ்வுகள், போதைப் பொருள்களுக்கு அடிமையாகாமல் நாங்கள் வாழ்ந்து கொள்வோம். இவ்வாறாக எல்லாம் இருக்கின்ற போது ஆரோக்கியமான வாழ்வு நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். இன்றைய நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்த நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
மற்றும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகர். நன்றி.
நன்றி நேயர்களே.